namakkal மாவட்டம் tiruchengode நகராட்சியில் ஈரோடு சாலையில் kalaignar நகர் புறம் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 43 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வாரச்சந்தை மேம்படுத்தும் பணி நடைபெற்று முடியும் தருவாயில் உள்ள நிலையில் tiruchengode நகராட்சி தலைவர் நளினி சுரேஷ் பாபு பணிகளை ஆய்வு செய்து என்னென்ன வசதிகள் உள்ளது, மேலும் என்னென்ன வசதிகள் இன்னும் உருவாக்க உள்ளோம் என்பது குறித்து பொறியாளர் சரவணனிடம் கேட்டறிந்தார். இதேபோல் kalaignar நகர் புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 3 கோடியே 6 லட்சம் மதிப்பீட்டில் வாரச்சந்தை பகுதியில் கடைகளை புதிதாக அமைக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. முடியும் தருவாயில் உள்ள இந்த பணிகளையும் நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு ஆய்வு செய்தார். ஆய்வின் போது நகர்மன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், திவ்யா வெங்கடேஸ்வரன், நகராட்சி பொறியாளர் சரவணன், கட்டிட பணிகள் ஆய்வாளர் குமரன் ஆகியோர் பலரும் உடன் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து சந்தைப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள tiruchengode நகருக்கு குடிநீர் விநியோகம் செய்ய பயன்படும் நீரேற்று நிலையத்தில் அனைத்து மோட்டார்களும் சரியாக இயங்குகின்றனவா, பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகின்றது என்பது குறித்தும் நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு ஆய்வு செய்தார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி ETV சேனலை தவறாமல் பார்க்கவும்.